ஜனவரி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. நீதியாகிய கனி. நீதியாகிய கனியானது சமாதானத்தை நடப்பிக்கிறவர்களாலே சமாதானத்திலே விதைக்கப்படுகிறது. யாக்கோபு மூன்று பதினெட்டு. வேத புத்தகம் முழுவதும் பல்வேறு வகையான கனிகளால் நிரம்பி இருக்கிறது. சிருஷ்டிப்பிலே கர்த்தர் ஏராளமான கனிவர்க்கங்களை உண்டு பண்ணினார். பூமியின் மேல் தங்களில் தங்கள் விதையை உடைய கனிகளை தங்கள் தங்கள் ஜாதியின்படியே கொடுக்கும் கனி விருட்சங்களையும் முளைப்பிக்க கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று. ஆதியாகமம் ஒன்று பதினொன்று. ஏதேன் தோட்டத்தை கர்த்தர் சிருஷ்டித்த போது அங்கே அருமையான கனிதரும் விருட்சங்களை நாட்டினார். வேதம் சொல்கிறது, பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார். ஆதியாகமம் இரண்டு ஒன்பது. இன்றைக்கும் நம்மை சூழ பல்வேறு வகையான கனி வர்க்கங்களை காண்கிறோம். அந்தந்த காலத்துக்கு ஏற்றவாறு பழ வகைகளும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கின்றன. சில மாதங்களில் மாம்பழம், சில மாதங்களில் திராட்சை பழம், சில மாதங்களில் ஆப்பிள் பழம் என மாறி மாறி விளைகின்றன. மேலும் வருடம் முழுவதும் வாழைப்பழங்கள் நம் இருதயத்தை மகிழ்வித்துக் கொண்டே இருக்கின்றன. கர்த்தர் எப்படி விதவிதமான பழங்களை வருடம் முழுவதும் கிடைக்கும்படி அனுகிரகம் செய்திருக்கிறார் பாருங்கள். ஆனால் மனுஷனும் அவருக்கு கனி கொடுக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நாம் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனிகள் பல உண்டு. சமுதாயத்திற்கு கொடுக்க வேண்டிய கனிகளும் உண்டு. குடும்பத்திற்கு கொடுக்க வேண்டிய கனிகளும் உண்டு. அதே நேரத்தில் கொடுக்கக்கூடாத கசப்பான கனிகளை குறித்தும் வேதம் சொல்கிறது. பொய்யின் கனிகளை குறித்து ஓசியா பத்து பதிமூன்றிலே நாம் வாசிக்கிறோம். மரணத்துக்கு ஏதுவான கனிகளை குறித்து ரோமர் ஏழு ஐந்திலே வாசிக்கிறோம். நாம் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனிகள் எவை? முதலாவது மனம் திரும்புதலுக்கு ஏதுவான கனியை நாம் கொடுக்க வேண்டும். மத்தேயு மூன்று எட்டு. கொடுக்காத பட்சத்தில் என்ன நடக்கும்? கோடாரியானது மரங்களின் வேர் அருகே வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும். மத்தேயு மூன்று பத்து. அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துவுக்கு எழுதும் போது கனியற்றவர்களாயிராதபடி குறைவுகளை நீக்குகிறதற்கு ஏதுவாக நற்கிரியைகளை செய்ய பழகட்டும் என்று எழுதுகிறார். தீத்து மூன்று பதினாலு. தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற மற்ற கனிகள் எவை? அது தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஏற்ற கனி. மத்தேயு இருபத்தி ஒன்று நாற்பத்தி மூன்று. உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி எபிரேயர் பதிமூன்று பதினைந்து. நீதியாகிய பலி யாக்கோபு மூன்று பதினெட்டு, பிலிப்பியர் ஒன்று பத்து. இப்படிப்பட்ட கனிகளை நாம் கொடுக்கும்போது நம் அருமை ஆண்டவருடைய இருதயம் மகிழ்ச்சியடைகிறது. நாம் தேவனுக்கு மட்டுமல்லாமல் நம்மை சூழ உள்ள ஜனங்களுக்கும் கனி கொடுக்கும்படியாகவும் கர்த்தர் நம்மை ஏற்படுத்தியிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, சகலவித நற்கிரியைகளுமாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தியடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளுங்கள். கொலோசியர் ஒன்று பத்து. நமது வாசல்கள் அண்டையிலே புதியவைகளும் பழையவைகளுமான சகலவித அருமையான கனிகளும் உண்டு. என் நேசரே, அவைகளை உமக்கு வைத்திருக்கிறேன். உன்னத பாட்டு ஏழு பதிமூன்று.